செல்வத்தை அள்ளித்தரும் குபேரர் வழிபாடு. குபேரன் என்பது செல்வத்தின் அதிபதி மட்டும் இல்லைங்க, அவர் நம்ம வாழ்க்கையில் செல்வத்தை அள்ளி அள்ளி தருபவர். அவருடைய சக்தி வெளிப்படுற நாள் வெள்ளிக்கிழமை. குபேரன் ப்ளஸ் வெள்ளிக்கிரகம் ரெண்டும் சேரும்போது தான் அந்த செல்வ அதிர்ஷ்டம், குடும்ப வளம், புதிய வாய்ப்புகள் இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து சேரும். குபேரனுக்கு எப்படி பூஜை செய்யலான்னா, 1 ரூபா நாணயத்தை வச்சு ஒரு 2 வெத்தலை, மஞ்சள் குங்குமம், அதுக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. 2 துளசியை குபேரர்கிட்ட வைங்க. இந்த பொருள் எல்லாம் செல்வ அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய பொருள். இந்த பூஜையை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மாலை நேரத்தில் வீட்டில் இருந்தே செய்யலாம். உங்கள் வீட்டின் வடக்கு திசை, அதாவது குபேரர் திசையில் பூஜை செஞ்சால் ரொம்ப சிறப்பு. தீபம் ஏற்றி அந்த 1 ரூபா நாணயத்தை வச்சு ஓம் கிரீம் குபேராய நமக அப்படின்னு 21 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த 1 ரூபா நாணயத்தை பச்சை நிற துணியில் கட்டி உங்கள் பணப்பையில் போட்டு வச்சுக்கோங்க. அதை செலவுலாம் பண்ணக்கூடாது. பிறகு உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பண வரவு, பழைய கடன்லாம் இருந்தால் தீரும், தனிப்பட்ட வேலையெல்லாம் தொடங்கும், புதிய வாய்ப்புகள்லாம் வரும், வீட்டில் சந்தோஷம் நிரம்பும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யுங்க, செல்வ வளம் அப்போ தான் வந்து சேரும்.